ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காரசாரமான பிரியாணி செய்யலாமா? வீட்டு அரிசியில் தான் பண்ணுறேன். வாங்க, அதுக்கு கொஞ்சம் நல்லா நான் கடலெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 3 வச்சு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நீட்டு வாக்கில் நல்லா எண்ணெயில் வறுத்து எடுப்பாங்கள்ல, நல்லா பொன்னிறமாக அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து குண்டான் தான், பிரியாணி குண்டான் தான் வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தாராளமாக இருக்கும். குக்கர் என்கிட்ட பருப்பு குக்கர் தான் இருக்குது. அதனால் 3/4 கிலோ சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கல் உப்பு, தயிர், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை எல்லாத்தையும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல சாரி, இதை எல்லாத்தையும் நல்லா மேக்னேட் பண்ணி ஊற வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டேன். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வாங்கவே இல்லை, இருக்குன்னு நினச்சிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், பார்த்தா இல்லை. அதனால் வீட்டு சாப்பாட்டு ரைஸே வச்சுட்டேன். ஸோ இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சி ஊற வச்சிடலாம். இந்த பிரியாணி வந்து ரொம்ப காரமாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நான் வந்து ரொம்ப காரமாக தான் செஞ்சேன் இன்றைக்கி. இதை வந்துட்டு ஆந்திராவில் வந்துட்டு ஸ்பைசி சிக்கன் புலாவ்னு சொல்லுவாங்க. ஸோ வெங்காயம் இந்த மாதிரி ரோஸ்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ ஒரு சைடாக ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூனு ஜிஆர்பி நெய் தான் நான் ஊற்றுறேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அந்த சென்டரில் அதை ஒதுக்கி விட்டுருங்க. வெங்காயத்தை சென்டரில் போட்டு நல்லா வதக்குங்க, நல்லா வெடிச்சு வரட்டும். நான் வந்து தக்காளி சேர்க்க மாட்டேன். வெங்காயம் வேணும்னா கார்னிஷ்க்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. மேலே ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். ஆஸ் it is அப்படியே நான் செய்கிற மாதிரியே செஞ்சிங்கன்னா நல்லா காரசாரமான பிரியாணி, கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருக்கும். இது பிரியாணினா கொஞ்சம் ரொம்ப காரம் இல்லாமல் சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அப்படி இல்லாமல் இது கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருக்கும். இது ஆந்திராவில் வந்து ஸ்பைசி சிக்கன் புலாவ்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா புதினா ஒரு 2 கைப்பிடி அளவு நல்லா ஃபுல்லாக நிறைய போட்டிருக்கேன். போட்டு இதே நல்லா வதக்கிக்கலாம். நான் தக்காளி சேர்க்க மாட்டேன். சிக்கனில் ஆல்ரெடி உப்பு போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ தேவையான அளவு கல் உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஊற வச்சுருக்கிற அந்த சிக்கனும் இது ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இதையும் வந்துட்டு இதிலையே கொட்டி கொஞ்சம் அந்த குண்டான கழுவி ஊற்றிக்கலாம். ஓகே, ஏன்னா இதில் இப்போ வந்து வேகும்போது நிறைய தண்ணி விடும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஸ்பைஸியாகவே இருக்கும், நல்லா காரசாரமாக சுருக்குன்னு. அதனால தான் வந்துட்டு நான் வந்து வெள்ளரிக்காய், குக்கும்பரு, கேரட்டு, பச்சை வெங்காயம் வச்சுருக்கேன் ரைத்தாலாம் செய்யாமல். ஸோ இதை நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் சிக்கன் வேகிறதுக்கு டைம் கொடுக்கலாம். தக்காளி போடாதீங்க, தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். காரசாரம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் பிரியாணிக்கு எப்போவுமே தக்காளி போடாதீங்க, நான் போட மாட்டேன்.
வீட்டு ரைஸுங்கிறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. பட் அதர்வைஸ் எல்லாமே டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் பாஸ்மதியும் போடலாம், சீரக சம்பாவும் போடலாம். பாஸ்மதி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அப்படியே அதுலேயே ஊற்றிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ரைஸ் போடலாம். ஒரு லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லாவே காரமாக இருந்தது, சுருக்குன்னு இருக்குது அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வெள்ளரிக்காய், கேரட்டு, பச்சை வெங்காயம் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. இன்னும் கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். புதினா எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் பிரியாணி. ஸோ இப்போ வந்துட்டு நான் அரிசி இதை நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். சின்ன டம்ளர் தான். ஸோ நான் 1.5 டம்ளர் தான் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா அதில் ஆல்ரெடி தண்ணி கறியில் விட்டுருந்துச்சு இல்லையா. ஸோ தம்மில் போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ வீட்டு அரிசி தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 15-20 நிமிஷமாக ஊறுது. பாஸ்மதி போட்டால் அமேசிங்காக இருக்கும் நிஜமாக மக்களே, சூப்பராக இருக்கும். பாஸ்மதி இருக்குன்னு நினச்சிட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தா ரைஸ் இல்லை. சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ரைஸ்லேயே பண்ணிட்டேன் இன்னைக்கு. ஸோ இந்த டைமிங்கில் நல்லா அரிசியை கொட்டி கிளறி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா தண்ணி வத்துனதுக்கு அப்புறமா தூக்கி கீழே ஒரு தோசைக்கல் வச்சு அதை சிம்மில் வச்சு அது மேலே இதை தூக்கி நான் வச்சிட்டேன். அதை நான் வீடியோ எடுக்கலை. இதை மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ தண்ணி சுண்டுட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பின்னாடி சின்ன பர்னர் இருக்கு இல்லையா, நல்லா வெந்து எடுத்துட்டேன். தம்மில் போட்டு எடுத்தேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரைஸு செம்மையாக பொல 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 பொலன்னு இருந்தது. பாஸ்மதி ரைஸ்னால் இன்னும் வாசனையாக, அதுக்குன்னே ஒரு வாசனை இருக்கும்ல, அதோட நல்லா இருந்திருக்கும். இது வீட்டு அரிசி தான். ஸோ சூப்பராக இருந்தது. நான் பிரியாணி செஞ்சுட்டேன்னா என் பசங்க 3 வேளை சாப்பிட மாட்டாங்க. 5 வேளை 6 வேளை வேணுங்கிறப்பெல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் நிறையவே செஞ்சு வச்சிடுறது நான். ஸோ மத்தியானம் ஒரு 12:30 மணி ஆகுது. முன்னாடியே இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் சாப்பிட்டுட்டு என் பசங்களுக்கும் எனக்கும் நானும் சாப்பிட்டுட்டு கப்புன்னு ஒரு தூக்கத்தை போடலாமா அப்படின்னு ஒரு பிளான். வீட்டில் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன். சும்மா அந்த எலும்பு பீஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன் தனியாக. அதெல்லாம் சிக்கன் கிரேவி கொஞ்சம் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு 2 பீஸ் வெள்ளரிக்காய், 2 பீஸு கேரட்டு, கொஞ்சமாக பச்சை வெங்காயம், கொஞ்சம் கிரேவி, இதோட இந்த ஸ்பைஸியாக ரொம்ப காரசாரமாக ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிடும்போது அமேசிங்காக சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாய் பாய், thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். 4:30 மணி லைவுக்கு கண்டிப்பாக எல்லோரும் வாங்க friends. Thank you so much. Bye.